kanniyakumari மாவட்டம் பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காட்டாத்துறை ஊராட்சியில் மரங்களை நட்டு பாதுகாக்கும் திட்டத்தில் ஏராளமான முறைகேடு நடப்பதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் அருள்குமார் அப்பகுதி மக்களுடன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
இயற்கை வளங்களை கொண்ட kanniyakumari மாவட்டத்தில் இயற்கை வளங்கள் அழியாமல் பாதுகாப்பதற்காக kanniyakumari மாவட்டம் முழுவதும் அரசு சார்பில் ஆங்காங்கே மரங்கள் நடப்பட்டு வருகின்றன. அந்த மரங்கள் முறையாக பராமரிப்பின்றி பல மரங்கள் இங்கு காணாமல் சென்றிருக்கும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. kanniyakumari மாவட்டம் பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காட்டாத்துறை ஊராட்சி இட்டாக்குளம் கரை பகுதியில் நடப்பட்டிருக்கும் இந்த மரங்களைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மரங்கள் தற்போது முறையாக பராமரிப்பு பணி செய்யாமல் காரணத்தால் தற்போது அந்த மரங்கள் முழுவதும் அந்த கரிந்திருக்கும் அந்த காட்சிகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மரங்கள் கரியும் காரணம் என்னவென்றால் முறையாக அவர்கள் பராமரிப்பு செய்யாததன் காரணமாக இந்த மரங்கள் இந்த அளவிற்கு சென்றிருக்கிறது. இதில் கூடுதலாக நாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால் இந்த பகுதியில் இந்த மரங்கள் ஒரு அளவிற்கு மேல் செடியாகவே காட்சியளிக்கிறது, மரமாக மாறவில்லை. ஆனால் இது மரமாக மாறி இருப்ப இருக்கிறது என்ப என்பதற்கு அதிகாரிகளை நம்ப வைப்பதற்காக இங்கு ஒரு முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த முறைகேடை பொறுத்த அளவில் அருகில் உள்ள தோப்புகளில் இருந்து மாமரம் மற்றும் ரப்பர் மரம் மற்றும் பல மர கிளைகளை அவர்கள் அடத்து வந்து இங்கு அந்த பாதுகாப்பிற்காக வைக்கப்பட்டிருக்கும் அந்த அந்த மரத்தை பாதுகாக்க வைக்கப்பட்டிருக்கும் அந்த வேலி மேல் அந்த கட்டி வைத்திருக்கிறார்கள். நாம் பார்க்கலாம், நேரடியாக அந்த காட்சிகளை நாம் பார்க்கிறோம். அந்த ம மரமானது மாமரமானது அந்த கீழ்ப்பகுதியில் இருக்கிறது. இந்த வேலியின் மேல் ஒரு அந்த தோப்பிலிருந்து எடுத்து வரப்பட்ட அந்த அந்த செடியை தான் இங்கு வைத்திருக்கிறார்கள். இதை வந்து இந்த அளவிற்கு உயரமாக வளர்ந்திருக்கிறது என்று அதிகாரிகளை காண்ப காண்பிக்கத்தான் அவர்கள் இந்த முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த பகுதியை சார்ந்த நபர் ஒரு நம் நம்மோடு இணைகிறார். வணக்கம் சார், இது சம்பந்தமா ஏதாவது புகார் கொடுத்திருக்கீங்களா? இதை பற்றி சொல்லுங்க சார்.
இல்லை, இதை பற்றி இது வரைக்கும் புகார் மனுவாக கொடுக்கல. இது நேற்றுக்கு தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. நேற்றுக்கு காலமே அந்த குளத்து வேலை பார்ப்பாங்க இல்லையா, அந்த ஆட்கள் தான் வந்து இந்த மரக்கிளைகளை கொண்டு வச்சு இதில் கட்டினாங்க. அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு இதோட நிதியை வாங்க போகிறாங்க, அதுக்கு தான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வேண்டி வைக்கிறாங்கன்னு நமக்கு. அப்போது நாங்கள் இதை பற்றி விசாரித்தோம். அப்போ இதுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா ஃபண்டிங் போட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் இங்கே நட்டிருக்க மரம் எல்லாமே இந்த தோட்டத்தில் இருந்து குளத்து வேலைக்காரங்கள்ட்ட சொல்லி அவங்க வந்து பிடுங்கி கொண்டு வந்த மரம், அதை ஃப்ரீயாக நட்டுட்டு இவ்வளோ ரூபாய் ஃபண்டிங் எழுதி வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த இதை வந்து ஒரு பராமரிப்பும் இல்லை இதில். அதான் எங்களுக்கு இதை இதோட முறையான தகவலும் தெரியணும். அது என்ன விலை கூடின மரம் இவ்வளோ அமௌண்ட்டில் வச்சுருக்காங்கன்னு தெரியணும். இதில் மொத்தத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மரக்கன்று இருக்கும். அது அந்த இருபது டிவைடட் பை பத்து லட்சம் நம்ம அப்படி பார்க்கும்போது அது கூட இந்த அமௌண்ட்டுக்கு டேலி ஆகாது. அது என்ன கணக்கில் உள்ள மரம் வச்சுருக்காங்கன்னு எங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும்.
அதிகாரிகள் முறைகேட்டில் ஈடுபட்டிருப்பதை கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதே அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நிதினுடன் kanniyakumari மாவட்டத்திலிருந்து ஐ அருள்குமார்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
thirteen years of trust, a revolution of gratitude, one hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.